கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, தாழ்த்தப்பட்ட இடத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ஒரு பெரிய அற்புதமான காரியம் என்ன தெரியுமா? எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வேதாகமத்தில் அதற்கு அநேக உதாரணங்கள் இருக்கிறது. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். யோசேப்பு எகிப்து தேசத்திலே அவன் அடிமையாக விற்கப்பட்டான். எகிப்து தேசத்திலே அவமானங்களை அனுபவித்தான். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 105:18-19 வசனங்கள், சங்கிலி போட்டு அவன் கால்களை ஒடுக்கினார்கள். ஆனால் கர்த்தர் அதே இடத்துல ஆதியாகமம் 41:41 வசனத்தை வாசிக்கும் பொழுது, எகிப்து தேசம் முழுமைக்கும் அதிகாரியாக கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினதை போல உங்களையும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் உயர்த்துவார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு எந்த இடத்துல நீங்கள் தாழ்த்தப்பட்டீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வேதாகமத்தில் யாக்கோபு 4வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, தாழ்மைப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எந்த இடத்துல நீங்கள் தாழ்த்தப்பட்டீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். வேதத்தில் அப்படிதான் அநேக சம்பவங்கள். ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு இளைஞன், இப்போ சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசி அந்த ஈசாயனுடைய குடும்பத்தில் போய் ராஜாவாக ஒரு மனுஷனை அபிஷேகம் பண்ணணும். கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். 7 பேர் வாராங்க. 7 பேரை ஆண்டவர் சொல்லிட்டாரு, இவன் அல்ல, இவனை நான் தெரிந்து கொள்ளவில்லை, இவனை புறக்கணித்தேன், இவனை நீ பார்க்காத, நீ மனுஷன் பார்க்குற பிரகாரமாக பார்க்குற. 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 7ஆம் வசனத்தில், நீ மனுஷன் பார்க்குற பிரகாரமாக பார்க்குற, நான் அவனை புறக்கணித்தேன். இப்போ அவன் தகப்பன்ட்ட கேட்குறாரு, உனக்கு இத்தனை பிள்ளைங்க தானா? அவன் தகப்பன் சொல்கிறாரு, 7வது 8வது ஒரு பையன் இருக்கான், அவன் இங்கே தேவையில்லை, அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான்.
அப்போ தான் சாமுவேல் சொல்கிற, அவனை வர்ற வரைக்கும் நான் விருந்தில் கை வைக்க மாட்டேன், அவனை அழைச்சிட்டு வாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் தெரிந்து கொண்டவன். கர்த்தர் தாழ்த்தப்பட்ட அவமானப்படுத்தப்பட்ட தாவீதை இஸ்ரவேல் தேசம் முழுமைக்கும் அதிபதியா ராஜாவா கர்த்தர் ஏற்படுத்தினார். ஏன் உங்களை ஏற்படுத்த மாட்டாரா? எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டீங்களோ அதே இடத்துல உங்களை மேன்மைப்படுத்துவா, உயர்த்துவா. அரண்மனையுடைய வாசல்ல சலிட்டு அடிச்சுட்டு இருந்த மொர்தெகாய் கர்த்தர் எங்கே உயர்த்தினார் தெரியுமா? எஸ்தர் 9வது அதிகாரம் 40ஆம் வசனத்தில், அரண்மனைக்குள், அரண்மனைக்கு வெளியே முற்றத்தில் வாசலில் இருந்தவன் இன்னைக்கு அரண்மனைக்குள் மேன்மையுள்ளவனாய் கர்த்தர் உயர்த்தினா. உங்களையும் உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், இவர்களுடைய குடும்பத்தை உயர்த்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.